அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 7ஆம் நாள். மேச ராசி நண்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையில் முதலீடுகள் நன்மையை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கடக ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவியுண்டு. கன்னி ராசி நேயர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றிகளை பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய நண்பர்களிடத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மருத்துவ செலவுகள் குறையும். மகர ராசி நேயர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்று சற்று மனதில் சலனங்கள் ஏற்படும். மாலை நேரத்தில் நண்பர்களால் தீரும். மீன ராசி அன்பர்களுக்கு காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.